மொட்டை போட்டாச்சு. அப்படியே ஒரு நல்ல வியூவில் ஒரு ஜூஸ் கொடுப்போம். ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to Dannies Instinct YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா vlogல வந்து எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் மொட்டை போட போகிறேங்க.
முழுசா எடுத்துருங்க.
தம்பி,
ரொம்ப நாளாக ஆச்சு மொட்டை போடணும்னு நினச்சிருந்தேன். ஆக்சுவலி வந்து காரணம் வந்து ஏன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து இன்னைக்குள்ள சொல்கிறேன் நான்.
ஏன்னா பொடுகு நிறைய இருக்கு,
dandruff வந்து நிறையா இருக்கு.
ஓ டூட், dandruff
நான் வந்து டென் இயர்ஸாக வந்து dandruff இருக்கு.
ஏன் இருந்தா என்ன?
அதுக்கப்புறமேட்டு வண்டியில் ஒரு சில கோளாறுகள் நிறைய இஷ்யூஸ் இருக்கு. அதனால சரி சொல்லி மொட்டை போடலாமேன்னு சொல்லிட்டு மொட்டை போகிறக்காக தான் போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
அந்த இருக்கு ஒரு சலூன்.
முடி இருக்கு, நான் வருத்தமாக தான் இருக்கு. சரி பார்க்கலாம், கடைக்கு போய் கண்டு மாட்டோம். ஓகேவா? நம்ம சேனல் கேப் சொன்னீங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணும் வச்சுன்னா கீழே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆக்சுவலி இங்கே ஏதோ ஒரு பஞ்சாயத்து போல் நாங்கள் ஆக்சுவலி கேப் வாங்க இந்த கடைக்கு வந்தோம். இங்கேயே வந்து கேப் இல்லை,
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
சரி கேப் வாங்கி தான் மொட்டை போடணும். அதனால் கேப் தேடி போயிட்டுருக்கேன். ஒரு கடைக்கு போயிட்டு கேப் வாங்கிட்டு கண்டு பண்ணுறேன். ஓகேவா?
பூங்காற்றில் என் கனவு நீயாகி வந்தாயோ.
காய்ஸ், இந்த கேப் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாங்க, எயிட்டி ருபீஸ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வாங்கினேன். இங்கே ஒரு இதான் ஏரியா, இந்த கடையில் தான் வாங்கினேன் நான். அண்ட் வந்து நான் மண்டைக்கு வந்துட்டு இரு இரு ஏ இரு நான் வந்து மண்டைக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஊடி ஒன்று காருக்கு எக்ஸ்ட்ராவா வண்டி எடுப்போம்.
ஆமா காய்ஸ், இங்க பாருங்க காய்ஸ், காய்ஸ்
என்ன என்ன சொல்ல போகிறேன் காய்ஸ் கிட்ட?
காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ்.
அந்த கேமரா தான் கேமரா.
சோதிக்காதீங்கடா நீ.
வண்டி எடு, வண்டி எடு. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தப்பக்குள்ள வந்திருக்கோம். ஒரு ஜூஸ் வாங்க வந்திருக்கோம். ஜூஸ் கடை. இங்கே ஜூஸ் சூப்பராக இருக்குங்க. பத்து ரூபா தான், ரேட்டும் கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஜூஸை போட்டு நம்ம போய் முடி மொட்டை போட போகலாம்.
ஓ, ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க, முப்பது ரூபா உண்டு.
அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? பைனாப்பிள் நல்லாயிருக்கும். பத்து ரூபா தான் பைனாப்பிள். அது வாங்க போகிறேன் நான். பைனாப்பிள் ஜூஸ் போட்டுட்ருக்காங்க. சரி, அவ்வளோதான் பைனாப்பிள். ம் அள்ளிக்கோப்பா. ம் அப்படியே ஒரு நல்ல வியூவில் ஒரு ஜூஸ் குடிப்போம். நல்லா புளிப்பாக இருக்கும். பைனாப்பிள் டேஸ்ட் அப்படியே இருக்கும். வந்து எசன்ஸாக என்னன்னு தெரில, ஆனால் பத்து ரூபாய்க்கு ஒர்த்து தான், நல்லாவே இருக்கும். நீங்களும் வந்து இந்த தப்புகள் வந்தீங்கன்னா அந்த கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொரு ஐஸ் மோர், இது பத்து ரூபா தான். இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வேறு லெவலு, தரமாக சூப்பராக இருக்குது.
A few minutes later.
நம்ம வந்து முடி வெட்டுற கடைக்கு வந்திருக்கோம். வாங்க முடி வெட்ட போகலாம்.
மக்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முடி வெட்டுற கடைக்கு நம்ம வந்தாச்சு. கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. நம்ம இவ்வளோ முடி வளர்த்துட்டு டக்குன்னு மொட்டை போட போகணும்னு வைக்கிறதுலாம் கஷ்டமாக இருக்குது.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
காய்ஸ், நம்ம கடை விட்டு வெளியே வந்துட்டோம். ஃபைனலி மொட்டை போட்டாச்சு. மொட்டையோட ஃபுல் லுக் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு.
பாஸ், மொட்டை பாஸ்.
ஏன் முடிய மொட்டை போடன்னு சொல்கிறேன், ஓகேவா? பயங்கர லியோவோட ரியாக்ஷன் பார்க்குறீங்களா? லியோ, நான் தான் இது லியோ. லியோ மொப்ப முடிக்குது. யாரா அவன் புதுசாக இருக்கான்ட்டு. சரி சரிடி குண்டு விடு விடு லியோ, நான் தான் அது. சரி விடு, நான் தாண்டி மொட்டை போட்டேன்டி லியோ. இப்போ பாரு குண்டு
சரி மொட்டை சைக்கிள் டேய் மொட்டை நெக்ஸ்ட் டைம் மொட்டையை போட்டு முன்னாடி வாடி விழுங்க கடிச்சு வச்சிடுறேன்.
எங்கடி போற குண்டு? லியோ லியோ பாரு. லியோ வந்து ஸ்மெல் வச்சு கண்டுபிடிச்சிருது. ஆக்சுவலி மொட்டை போட்டால் மொட்டை இல்லைன்னு சொல்லி தான் அதுக்கு கணக்கு இல்லை, ஸ்மெல்லு தான் கணக்கு. எனக்குன்னு ஸ்மெல் இருக்கும், ஸ்மெல்லு வந்துக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும் மனுஷங்களை பற்றி. அது அப்படி தான் வந்து நாய்கள்லாம் ரீட் பண்ணும் நம்மளை. அண்ட் வந்து மொட்டை போட்டதுக்கான என்ன பார்த்தீங்கன்னா dandruff தான் முக்கியமாக வந்துட்டு. ஏன்னா வந்துட்டு dandruff வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பத்து வருஷமாக dandruff இருக்குது, நான் treatment போயிட்டுருக்கேன். அண்ட் வந்து அதான் நான் இங்கே ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க, ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேனே, அது வந்து ஸ்கின்னுக்கும் டேண்ட்ரஃபும் சேர்த்து தான் வந்து மானாமதுரை இருக்க ஹாஸ்பிட்டல் வந்து போயிருப்பேன். அந்த வீடியோ இருக்கும், அதை பார்க்காம செக் பண்ணி பாருங்க, லிங்கும் கொடுக்குறேன். ரீசெண்டாக கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி வந்து dandruff வந்து எப்பவுமே அரிக்கும், சொரிஞ்சா போயிடும், ஷாம்பு போட்டு குளிச்சா போயிடும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக ஷாம்பு போட்டுமே தே போகல, அரிச்சா வச்சுக்கோங்க பின்னாடி ரொம்ப ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி சொஞ்சு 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 பார்த்தீங்கன்னா அந்த நல்லா சின்ன சின்ன புண்ணாகி அப்படியே ரொம்ப சொ சொ சொஞ்சிருந்தா வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒயிட் கலர் ஒன்று வரும்ல, அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன புண்ணாகி அதே கொஞ்சம் பெரிய அளவில் ஆயிடுச்சு. அதனால சரி ஓகே சொல்லிட்டு மொட்டையை போட்டு திரும்ப ஃபுல்லாத்தையும் கிளியர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு மொட்டையை போட்டால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபுல்லாக கிளியர் ஆயிரும்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அதுக்கு நம்ம போட்டு அந்த எல்லாமே ஆயுர்வேதிக்கு நேச்சுரலு, இந்த மாதிரி மெடிசனு, ஷாம்பு அது இதுன்னு போட்டு தேய்ச்சி ஃபுல்லாக கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆக்சுவலி மொட்டையை போட்டு வந்திருக்கேன். இது இப்போ ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸில் முடி வந்துடும் நமக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அண்ட் வந்து இதான் வந்து மொட்டை போட்டக்கான அப்டேட்டு. அண்ட் நீங்களும் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா dandruff தானே இருக்குது, குட்டியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே வந்துட்டு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதை வந்து எந்த எந்த அளவுக்கு கிளியர் பண்ணணும்னா சீக்கிரம் வந்து கிளியர் பண்ணி விட்டுருங்க. டாக்டர்கிட்ட போய் ஏதாவது பண்ணி கிளியர் பண்ணிடுங்க. இல்லாட்டி வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிவியராக போயிடும். இதுக்கும் இன்னும் வந்து சிவியராக ஸ்டேட்லாம் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு போகாமல் ஓரளவுக்கு நான் வந்து கிளியர் பண்ணிக்கேன் நம்புகிறேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
அண்ட் வந்து அவ்வளோதான் இப்போதைக்கு இந்த வீடியோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை போய் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த லியோ சொல்ல வைக்கிறேன் குண்டு இங்கே பாரு. ஒரு நாள் வந்து லியோ வச்சு ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கேன் நான். லியோ வச்சு vlog பண்ணி விட்டுருவோம். நம்ம எப்படி இனியன் எப்படி ஃபேமஸாக இருக்காரோ அது மாதிரி நம்ம லேபர்டாக் லியோ லியோ தாஸ் இப்போ நான் ஃபேமஸ் ஆக்கலான்னு இருக்கேன் நான். சீக்கிரமாகவே அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? லியோ சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. Leo bark, Leo bark, bark, Leo bark குண்டு. சரி, அவன் நான் காட்டுறேன் உங்களுக்கு, பண்ணுவான் எல்லாத்தையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ எடுத்து. Bye bye, tata.
பாய் பாய். அண்ட் மக்களே, இந்த லுக் பார்க்கறதுக்கு வந்து காஷ்மோரா கார்த்தியமா இருக்கா இல்லை வந்து ராயன் தனுஷ்மா இருக்கான்னு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. குண்டு தூங்குறான். அண்ட் வந்து மொட்டை போட்டு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆயிடுச்சு. முடி பார்த்தீங்கன்னா ஒரு வந்துருச்சு. முக்கியமாக வந்து இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி அஜித் படத்துக்கு வந்து என்னால் போக முடியல. எனக்கு வந்து ரெண்டு ஈவெண்ட் வந்துருச்சு. அதை அப்டேட் பண்ணுறதுக்கு முக்கியமான அந்த வீடியோ. அண்ட் வந்து கொஞ்சம் dandruff இல்லை, கொஞ்சம் பரவாயில்லாம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் வந்து பார்க்க வந்து dandruff இருந்தால் கண்டிப்பாக டாக்டர் போய் கிளியர் பண்ணுவீங்கன்றது வந்து ஒரு அட்வைஸாக வந்து வச்சுக்கிறேன். ஓகேவா?